Kanyakumari மாவட்டம் குலசேகரம் அருகே திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் காதலியின் வீட்டில் இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பெண்ணின் நெருங்கிய உறவினர்கள் திமுகவில் இருப்பதாகவும் பெண்ணின் வீட்டிலேயே தூக்கிட்டுக் கொண்டார் என்பது நம்பும்படியான செய்தியாக இல்லை என குற்றச்சாட்டை முன்வைத்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து குமரி மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் விளக்கமளித்துள்ளார். முதற்கட்டமாக சந்தேக மரணம் நூற்று தொன்னூற்று நான்கு என வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையில் இருந்து வருவதாகவும் இளைஞரின் லேப்டாப் மற்றும் மொபைல் போன் சைபர் கிரைம் மூலம் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். வீட்டின் மேலே இளைஞர் ஏறியதற்கான கண்காணிப்பு தடம் இருப்பதாகவும் இளைஞர்களை அடித்தது மாதிரியான தடங்கள் ஏதும் இல்லை என்றும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்திருப்பதாகவும் மேலும் பிரேத பரிசோதனை முடிவடைந்து இருப்பதாகவும் தெரிவித்தார். வழக்கு விசாரணையில் இருப்பதால் வழக்கு குறித்து தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் எனவும் தெரிவித்தார்.
இல்லை, சந்தேக மரணம்ன்றது இப்போ புது ஆக்ட் படி ஒன் நைன்டி ஃபோர் பிஎன்எஸ்.
One seventy four தான். என்ன மரணத்துல வந்து மர்மம் இருப்பதாக வந்து சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள எப்படி அத்துமீறி நுழைவான் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது.
இல்லை, அவர் இல்லை அவரோட கையில வந்து சுண்ணாம்பு அந்த தடயம் அப்படியே இருந்தது.
கொஞ்சம்
காம்பவுண்ட் வால் காம்பவுண்ட் வால் வந்து ஜம்ப் பண்ணதுக்கான சுண்ணாம்பு அந்த தடயம் கையில இருந்தது. மேலே போயிட்டு அவர் லேப்டாப் வந்து ஓப்பனில் தான் இருந்துச்சு. ஏன்னா இல்லைன்னா லேப்டாப் பாஸ்வேர்டு இல்லாமல் அப்படியே ஓப்பனில் தான் இருந்துச்சு. ஓப்பன் பண்ணிட்டு தான் அவர் வந்து தூக்கில் வந்து தொங்க நிலையில் வந்து இருந்திருக்கு.
அத்துமீறி ஒரு வீட்டுக்குள்ள போகும்போதுல அவங்களுக்கு தெரியாம
இல்லை, அந்த வீடோட ஸ்ட்ரக்சர்ஸ் பார்த்தீங்கன்னாவே அதில் வந்து ஈஸியாக மேலே ஏறலாம். ஸோ அதில் வந்து ஸ்லாப்லாம் இருக்கு. ஸோ அதனால வந்து ஈஸியாக அவர் வந்து இருபத்தி ரெண்டு வயசு போது நல்லா ஏறப்பட்டு.
அவரோட முகத்துல வந்து இந்த அடிச்ச தடமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையனோட அப்பா வந்து சொல்றாரு.
இல்லை, ஃபோட்டோ ஃபோட்டோஸும் சரி கம்ப்ளீட்டாக உடல் கூறாயை கம்ப்ளீட்டாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
அதெல்லாம் ஃபேக்கா?
இது குறித்து வந்து அந்த இறந்தவரோட பேரண்ட்ஸும் வந்து டாக்டர் கூப்பிட்டு டாக்டரும் வந்து இது குறித்து வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து பிரீஃப் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபோட்டோஸ் எவ்ரி திங் வந்து கம்ப்ளீட்டாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து அப்படி எந்த வித காயங்களும் வந்து இல்லை. மேலும் வந்து தொடர் விசாரணையில் இருந்து வருகிறது. அதனால இதுவரை எந்த வித சந்தேகமும் இல்லை.
முன்னாடி அவங்களோட பொண்ணோட பேரண்டோட ஒரு
இல்லை, அப்படிக்கான அவரோட இல்லை அவரோட மொபைல் ஃபோனும் சரி லேப்டாப்பும் சரி இருக்கு.
ஆடியோ இருக்குதுன்னு அவங்க அப்பா சொன்னாங்க.
அப்போ நம்ம அதை ஆய்வுக்காக கொடுத்துருக்கோம். அது குறித்து வந்து விசாரணை மேற்கொள்றோம்.
அந்த பையனோட அப்பா கொடுத்த பெட்டிஷன் ஏதாவது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சார்?
அதுக்கு தான் சந்தேகம் வரணும்னு சொல்லிட்டு ஒன் நைன்டி ஃபோர்
சந்தேக மரணம் சொல்லி போடுற இல்ல, அவங்க வந்து குறிப்பிட்டா ஸ்பெசிஃபிக்கா ரெண்டு மூணு பேர் மேல சொல்றாங்க. அந்த பையனோட அந்த பொண்ணோட அப்பா அம்மா எல்லாம் சொல்றாங்க.
அது ஸோ அதுதான் இப்போ இப்போ விசாரணை வந்து இப்போ போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிருக்கோம். இதில் யாராச்சும் தூண்டுதல் இருக்கான்றதுக்காக எலக்ட்ரானிக் டிவைஸ் ஆகட்டும் எல்லாத்தையும் வந்து நம்ம ப்ராப்பராக ஆய்வு மேற்கொண்டு தான் நம்ம அதோட கன்க்ளூஷன் வர முடியும். அதுக்கு தான் தொடர் விசாரணை இருக்கு வருது.
ஹைகோர்ட் சொல்றாங்க.
சைபர் கிரைம் ஆய்வு.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்காங்க?
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ப்ரிலிமினரியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அதில் வந்து ஸ்ட்ராங்குலேஷனில் கையை நெருக்கி இருக்காங்களா இல்லையான்றதான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இது தற்கொலைக்கான தடயங்கள் வந்து இருந்தது.